வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரியில் அமைந்துள்ளதுங்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை சிஎம்சி கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஹாஸ்பிட்டலும் இப்போ இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்திருக்குங்க. வாங்க இந்த ஆலயத்தை முழுமையாக நம்ம பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். இந்த ஆலயம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து பாலம் பாலனாக இங்கே வந்து காட்சி தருகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா வருட வருடம் நடைபெறுகின்ற சூரசம்ஹாரம் இங்கே நடைபெறாதுங்க. நம்ம பாலமுருகன் என்பதால் வந்து இங்கே சூரசம்ஹாரம் நடைபெறதில்லை. முதல்ல இங்கே விநாயகர் ஆலயம் இதுதான் இருந்தது. இப்போ கீழே அரச மரத்துக்கு கீழே அவரை வணங்கிட்டு நம்ம அப்படியே மேலே போக வேண்டியது தான். இதுதான் மேலே உள்ள ஆலயம். இங்கே இல்லை இடதுபுறமும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. இந்த விநாயகர் சன்னதியும் நம்ம வணங்கி ஃபஸ்ட்டு இந்த விநாயகர் வணங்கிட்டு அந்த விநாயகர் வணங்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து நிறைய மேரேஜ்லாம் வந்து அந்த மண்டபம் தான் நடக்கும். கோயில் மண்டபம் இது. நிறைய ஃபங்க்ஷனு, மேரேஜ், அவங்க சில ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. நல்லா இருக்குது மண்டபம்லாம் கூட எந்த ஒரு குறையில நல்லா பெருசாக எல்லாமே நல்லா இருக்குது. கோயில் ட்ரஸ்ட்டாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்குது. இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில் தான் இது வந்து. வாங்க இப்போ ஆலயத்தோட படிக்கட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்தாங்க படி. நாங்கள் பார்த்தீங்கன்னா படியில் போல் பைக் மேலேயே போகுது. வாகனம்லாம் வந்து காரு, பைக்கு, ஆட்டோ இதெல்லாம் மேலே போவோம். பெரிய பெரிய வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போகாது. ஏன்னா ரொம்ப சின்ன வளைவு தான் இருக்கும் அதில். அதனால் நீங்கள் பெரிய வாகனத்தெலாம் வந்து கீழே பார்க்கிங் பண்ணிட்டு நீங்கள் மேலே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டெப்ஸில். ஸோ இதுதான் பார்க்கிங் பண்ணுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ நீங்கள் பார்க்கிங் பண்ணுற இடம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முடி இது மொட்டை அடிக்கிறவங்களாம் பார்த்து வந்தீங்கன்னா இங்கே வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக மொட்டை அடிச்சுக்கலாம். இங்கே வருடம் முழுவதும் எல்லா நாட்களுமே மொட்டை அடிக்கிறாங்க. இங்கே மொட்டை அடிச்சு இங்கே ஆப்போசிட்டில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறது இருக்குது. பாய்ஸ் லே ஜென்ஸுக்கு தனித்தனியாக இருக்குது. டாய்லெட்லாம் வந்து எல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது. எல்லாமே வந்து சுத்தபத்தமாக இருக்குது. பார்த்தோம். நாங்களும் இப்போ போயிட்டு ஒரு மொட்டை அடிச்சுட்டு தான் வந்தோம். ஸோ மொட்டை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் தான். அதுக்கு வந்து எதுவும் இல்லை. நீங்கள் ஃப்ரீயாகவே போயிட்டு உள்ளே போயிட்டு மொட்டை அடிச்சுக்கலாம். மொட்டை அடிச்சுட்டு பக்கத்துலேயே குளி குளியல் அறைக்கு போயிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடப்பயணமாக போகிறவங்க நடப்பயணமாக போகலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட வாகனத்தில் வரீங்கன்னா தனியாக நீங்கள் மேலே வாகனத்தில் மேலே போகலாம். இதுதாங்க மொட்டை அடிக்கிற இடம். இங்கே நீங்கள் எல்லா நாளுமே இங்கே வந்து மொட்டை அடிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரை தான் மொட்டை அடிப்பாங்க. நைட்லாம் எதுவும் மொட்டை அடிக்க மாட்டாங்க. கோயிலும் மூடிடுவாங்க. நைட்டு வந்து எட்டு ஒம்பது மணிக்குள்ளே மூடிடுவாங்க கோயிலை. ஸோ நீங்கள் உங்களோட மொட்டை அடிக்கணும், வேண்டுதல் எதனா நிறைவேறணுன்றவங்க பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே காலையில் வந்தீங்கன்னா இங்கே மொட்டை அடிப்பாங்க. பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் கூட நிறைய இருக்குது. அங்கே டிஃபன்லாம் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாகனம் பார்க்கிங் பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குங்க. இங்கே எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இல்லாமல் க்ளீனாக ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆலயம் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். இப்போ நாங்கள் மொட்டைலாம் அடிச்சுட்டு ச இதெல்லாம் குளிச்சுட்டு இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு மேலே மலைக்கு மேலே போகலான்னு ஆர கிளம்பிட்டோம். இதுதான்.
இதுதாங்க சரவண பொய்கை குளம். இந்த குளம் தான் பா பார்த்தீங்கன்னா இப்போ மூடிட்டு இருக்காங்க. ஸோ நான் உள்ளே போய் காட்ட முடியல, வெளியிருந்தால் நாங்களே பார்த்தோம். நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க சரவண பொய்கை குளம் வந்து. குன்று எடுக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயத்துக்கு கீழே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை குளம்ன்றோம் கண் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். எல்லா ஆலயத்துலேயும் முருகனோட ஆலயத்தில் அந்த குள குளத்தில் நம்ம நீராடலாம். அவங்க எப்போ அனுமதிக்கிறாங்களோ அந்த நாட்களில் நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே நீராடலாம். நல்ல பலனும் கிடைக்கும் அந்த நீராடுறதுனால. ஸோ இப்போ நம்ம மேலே போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பைக்லேயே வந்து ரொம்ப ஹைட்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தான் ஹைட்டு வந்து நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாலமுருகன் அடி அடிமை சுவாமிகள் அவரோட கண்ட்ரோலில் தான் ஃபுல்லாகவே இயங்குது இந்த ஆலயம் வந்து. பல வருடமாக அவர் தான் இந்த ஆலயத்தை வந்து பராமரித்து ரொம்ப சூப்பராக வச்சிட்ருக்காருங்க ஆலயத்தை. அவரோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அவரோட அவர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கினாலும் அதுவும் நமக்கு ஒரு நல்ல பலன் தான். ஏன்னா அவர் வந்து டைரெக்டாக கடவுளோட ப பூஜையில் இருக்கார். அதனால நம்ம அவர்கிட்டயும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம். அவரும் ஒரு சித்தர் தான். ஸோ நல்ல ப அவரோட கையால் ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம்தான். ஸோ இப்போ நம்ம இங்கே தான் வாகனத்தை பைக்லாம் வந்து பார்க்கிங் பண்ணுற இடம். ஷீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க பைக்லாம் பார்க் பண்ணுறதுல. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிங்கெலாம் கூட பார்க் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ கோயில் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் அலோட் இல்லை. ஸோ நம்ம அதனால் வெளியே வரைக்கும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. படிக்கட்டு இதுதான் படிக்கட்டு. ஹைட்டும் கம்மி தான் படிக்கட்டு வந்து, ரொம்ப அதிகமான படிக்கட்டுலாம் ஒன்றும் இருக்காது. ஸோ இப்போ நம்ம மேலே போக வேண்டியது தான். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது படிக்கட்டு வழியாக. இங்கே போ மேலே போனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடி மரம் இருக்கும். அந்த கொடி மரத்தை வணங்கிட்டு போங்க. ஏன்னா அதுக்கு அது வந்து கோடி புண்ணியம் கொடி மரத்தை வணங்குறது கூட பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலயம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கொடிமரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயும் வந்து வணங்குங்க. அந்த பிரகாரத்தை வணங்கிட்டு அப்படியே ஆலயத்து உள்ளே போங்க கண்டிப்பாக. ஸோ இதுதாங்க கோயிலோட இது. மூலவர் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, அந்த கோயிலில் தான்.
ரொம்ப நாளாக அந்த கயிறை எப்படி கட்டுறதுனே தெரியாமல் முழிச்சிருந்தேன். அதுக்கு இப்போ தான் நீ எப்படி கட்டணுன்னே தெரியும் எனக்கு. இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே. நான் ஒரு பக்கம் கட்டிட்டு அந்த ஒரு கயிறு க கட் பண்ணி போட்டுருவோம் நான் இத்தனை நாளாக. இதுக்கு தான் அந்த மாதிரி மாடல் கொடுத்தாங்களா? சூப்பர்.
முருகப்பெருமான நல்ல தரிசனம் கிடச்சிதுங்க, நல்லா இருந்தது. க சாமியை நல்லா தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா கோபுரம். கோபுரம் வந்து வணங்குறதும் கோடி புண்ணியங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லா ஆலயத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு கோபுரத்தையும் வணங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பார்த்தா நேஷ்னல் ஹைவே, அதாவது பெங்களூர் டு சென்னை நேஷ்னல் ஹைவேங்க. நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது இந்த ஆலயம். ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பெங்களூர் சென்னை இது மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்க இந்த ஆலயத்தையும் ஒரு தடவை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. ரொம்ப சூப்பரான ஆலயம், நல்ல பராமரிப்பும் நல்லா இருக்குங்க.